எதிரியை கூட மன்னிக்க பழகிக்கொள், ஏனென்றால் உன் இதயம் சுத்தமாகும். தவறு செய்யாத மனிதன் இல்லை, அந்த தவறையே செய்கிறவன் மனிதனே இல்லை. கண்ணீர் விட்டு அழுதுவிடு, ஏனென்றால் உன் இதயத்தில் இருக்கும் சோகத்தை அது கரைத்துவிடும். உன் வெற்றிக்கு படிக்கட்டுகள் தோல்விதான். நீ எத்தனை முறை தோற்கிறாயோ அத்தனை முறை உன் முயற்சிகளை அதிகப்படுத்துவாய். அனாவசியமாக வார்த்தைகளை விடாதே, அது உன் எதிரிக்கு சாதகமாக அமையலாம். எதிலும் அளவோடு பேசு, இங்கு குற்றம் கண்டுபிடிக்க நிறைய பேர்கள் இருக்கிறார்கள். அடிக்கடி தனிமையை தேடாதே, அதிலும் ஆபத்து இருக்கிறது. ஏனென்றால் எதிரிகளின் துரோகத்தை அதிகம் நினைப்பாய். இதயத்தின் வலிகளை நினைத்து அழுது கொண்டே இருக்காதே, அழுதே உன் வாழ்க்கையை துளைத்து விடுவாய்.